நீங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவையாறு போனா மிஸ் பண்ணாம போக வேண்டிய இடம் ஒண்ணு இருக்கு. அது திருவையாறு ஆண்டவர் அல்வா கடை. திருவையாறோட தெற்கு வீதியில இருக்கு இந்த கடை. அவங்க கடை போர்டே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நினைத்தாலே இனிக்கும் இனிப்பு மாளிகை, 50 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க புகழ்பெற்ற ஆண்டவர் அல்வா கடை. எங்களது ஸ்பெஷல் தயாரிப்பு புகழ்பெற்ற அசோகா. இப்படி கடையோட புகழை எளிமையான பெயர் பலகையிலேயே சொல்லிடுறாங்க. நான் ரீசெண்டா திருவையாறு போனப்ப இந்த ஆண்டவர் அல்வா கடைக்கு போனேன். வாங்க இந்த இனிப்பு மாளிகை உள்ள போய் பார்க்கலாம். இங்க 3 வகையான அல்வா விற்கிறாங்க. அல்வா, ஸ்பெஷல் அல்வா, அசோகா. விலை ரொம்ப ரொம்ப கம்மி. கிலோவே 400 ரூபாய் தான். ஸ்பெஷல் அல்வா மட்டும் கிலோ 440 ரூபாய். நீங்க அங்கேயே கொஞ்சம் சாப்பிட ஆசைப்பட்டா 25 ரூபாய்க்கு இலையில வச்சு அல்வா தராங்க. அல்வா, ஸ்பெஷல் அல்வா ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய முந்திரி பருப்பு போட்டு இருக்காங்க. சும்மா மிதக்குது நெய். 2 வகை மிக்சர், உருளைக்கிழங்கு சிப்ஸு, காராச்சேவு, காரா பூந்தி, பக்கோடா, ஓமப்பொடி, இப்படி வித விதமான கார வகைகளும் இங்க கிடைக்குது. ஒரு 12 பேர் நெருக்கமா உட்காந்து சாப்பிடுற மாதிரி கொஞ்சம் டேபிள் சேர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச அல்வா, அப்புறம் ஒரு காரம், ஒரு காஃபி, இப்படி ஸ்வீட் காரம் காஃபி காம்போ ரொம்பவே கம்மி விலையில இங்க கிடைக்குது. நான் 3 வகை அல்வாவையுமே சாப்பிட்டேன். ரொம்ப சாஃப்டா ஒரிஜினல் நெய் டேஸ்டோட இருந்தது. கோதுமையில செஞ்ச அல்வா, அதையே பாசிப்பருப்புல செஞ்ச அசோகா, இப்படி வந்து ஈஸியா சொல்லிடுறாங்க. ஆனா அசோகாவோட டேஸ்ட் வேற லெவல். இது தஞ்சாவூர் மண்ணோட ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. அல்வா எங்க வேணாலும் கிடைக்கும். ஆனா அசோகா சாப்பிட நீங்க திருவையாறு ஆண்டவர் அல்வா கடைக்கு தான் போகணும். டேஸ்டான அசோகா தயாரிக்கிறது கடும் உழைப்பு. இது மூலமா இவங்க ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சிருக்காங்க.
அந்த பேரை வச்சு ரொம்ப ஈஸியா சம்பாதிக்க நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அதே பேர்ல நிறைய போலி கடைகள் இருக்கு. அதனாலேயே திருவையாறு நகர்ல ஆண்டவர் அல்வா கடைக்கு வேற எங்கேயும் கிளைகள் கிடையாதுன்னு ஒரு போர்டே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் வீடியோவோட ஆரம்பத்துல சொன்ன மாதிரி விளக்கமா ஒரு கதை எழுதுற மாதிரி கடைக்கு பெயர் பலகையும் வச்சிருக்காங்க. நீங்க ஒரிஜினல் திருவையாறு அசோகா சாப்பிட நினைச்சா திருவையாறு தெற்கு வீதியில இருக்கிற இந்த ஆண்டவர் அல்வா கடைக்கு போங்க. இந்த பெயர் பலகைய நல்லா பாருங்க. அதே பெயர்ல இருக்கிற போலி கடைகளுக்கு போய் ஏமாறாதீங்க.